அதாவது indian 2 படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகி இன்றைக்கி வந்து வேறு லெவலில் வந்து வியூஸ் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பல கோடிகளுக்கு மேலே வியூஸ் போயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு இந்த indian 2 படத்தோட ட்ரைலர் பார்த்து ரசிச்சிருக்காங்க ரசிகர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரசிகர்களுக்கு வந்து என்ன ஒரு அதிர்ச்சி ஆச்சரியம் அப்படின்னா, நம்ம இந்தியன் தாத்தா சேனாபதி தாத்தா பார்த்தீங்கன்னா இவ்வளவு மாடர்னாக இருக்கார். என்ன சொல்கிறது, அந்த ட்ரைலர் முடியும் போது பூனை மாதிரி மிமிக்ரி பண்ணுறாரு, ரொம்ப ஜாலியாக இருக்காரு. ஆனால் இந்தியன் முதல் பாகத்தில் நம்ம பார்த்த சேனாபதி தாத்தா இப்படிலாம் இருக்க மாட்டார். அவரை பார்த்தா மரியாதையும் வரும், நமக்கே கொஞ்சம் பயமும் வரும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு செஞ்சால் தன் மகன்னு கூட பார்க்க மாட்டார் அப்படிங்கிறது தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த இந்தியன் 2க்கு கேப்ஷனாக ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்னு போட்டிருக்காருல, அது முதல் பாகத்துக்கு 100க்கு 100% பொருந்தும். ஏன்னா அந்த அளவுக்கு கூட பொறுத்துக்க மாட்டார். மகனாக இருந்தாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லி கத்தியாலே குத்தி கிழிச்சு கொள்ளுவார். ஸோ அதுதான் இந்தியன் தாத்தா, அவருடைய கொள்கை அப்படிப்பட்ட கொள்கை. அப்படி ரொம்ப ஸ்டஃப்பாக ஸ்டிஃபாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த இந்தியன் தாத்தா இப்போ கொஞ்சம் ஜாலியாக ரொம்ப வந்து ஸ்மார்ட்டாக மாடர்னாக இருக்காரு அப்படின்னு கேட்டால் இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு அதற்கு சங்கரோட பதில் என்ன அப்படின்னா, ஆக்சுவலி சங்கரர்களுக்கு கண்டிப்பாக தெரியுமா அந்த இந்தியன் தாத்தா சேனாபதி தாத்தா அப்போ எப்படி இருந்தாரோ அதே மாதிரியே இப்போவும் இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா இருந்தாருன்னா, இப்போ ஜென்ரேஷன் மாறிடுச்சு. இந்த 2K kids எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அட்வைஸ் பண்ணாலோ இல்லை லஞ்சம் ஊழல் அப்படின்னு மெசேஜ்லாம் சொன்னாலோ சாதாரணமாக பூமர் அங்கிள்னு சொல்கிறாங்க. ஸோ இந்தியன் தாத்தா அப்படிங்கும்போது பூமர் தாத்தா அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனாலேயே தான் அவங்க போக்கிலேயே போகணும் அப்படின்னு தான் shankar அவர்கள் இந்தியன் தாத்தாவை பல கெட்டப்பில் பல காஸ்டியூமில் ரொம்ப மாடர்னாக ஃபேண்டசியாக ரொம்ப ரொம்ப சிரத்தை எடுத்து அவங்களுக்காகவே அந்த இந்திய தாத்தாவை கொஞ்சம் இலக வச்சிருக்காராம். ஓப்பனாக சொன்னால் இந்த இந்தியன் தாத்தாவை இரண்டாம் பாகத்தில் ரொம்ப கமர்ஷியலாக மாற்றிட்டாரு shankar இந்த 2K கிட்ஸுக்காக அப்படிங்கிறதா விஷயமே. ஸோ உங்களுக்கு எந்த சேனாபதி தாத்தா பிடிச்சிருக்கு? இந்தியன் முதல் பாக தாத்தாவா இல்லை இந்த இந்தியன் இரண்டாம் பாக ஜாலியான சேனாபதி தாத்தாவா அப்படிங்கிறத நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள்.